இந்த ஊர்ல 2 சிவாலயங்கள் இருக்கு. இது கிழக்கு நோக்கி பார்த்த சிவாலயம், மற்றொன்று பாத்தீங்கன்னா மேற்கு நோக்கி பார்த்த ஒரு சிவாலயம். முதலாம் குலோத்துங்க சோழனோட கல்வெட்டும் நம்ம குலசேகர பாண்டிய மன்னரோட கல்வெட்டையும் நம்மளால பார்க்க முடியுதுங்க. அதாவது பொதுவா வந்து கருவறை எப்பவுமே அமைதியா இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம இது பக்கத்துல வந்து வீடுகள் பெரிதளவுல கிடையாது. அதனால இந்த கோவில் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அமைதி அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஒரு உண்மையை சொல்லணும்னா ஒரு குண்டூசியை நீங்க கீழே போட்டா கூட சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு அமைதி வந்து இருக்குதுங்க. அந்த கற்களை பயன்படுத்துவாங்க. அது எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா ஒரு சில இடங்களுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனா அந்த கற்களை வைத்து ஒரு முழு கோவிலையும் கட்டியிருக்காங்க அப்படின்னா அது இந்த இடத்துல இருக்கக்கூடிய கோவில் தாங்க. ரொம்பவும் அற்புதமான ஒரு குளக்கரை பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம தாமரை மலர்கள் வந்து சூழ்ந்திருக்கு. இந்த குளக்கரைக்கு அப்படியே அந்த மேல் பக்கத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிவப்பு நிறத்துல காட்சி கொடுக்கிற சிவன் கோவில்னே சொல்லலாங்க. நீங்க பார்க்கக்கூடிய இந்த கோவில் தான் அந்த நான் சொன்னக்கூடிய அந்த கோவில். பொதுவா வந்து கருங்கற்களால கட்டப்பட்ட கோவில்களை பார்த்திருப்போம். சுதை சிற்பங்களை வைத்து நம்ம செங்கல் கட்டுமானம் வைத்து அந்த மாதிரி கோவில்களையும் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த சிவன் கோவிலுக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது எல்லாமே பாத்தீங்கன்னா செம்பாரம் கற்கள் அப்படின்ற கற்களை கொண்டு கட்டப்பட்ட, அதாவது அந்த கற்களை பயன்படுத்துவாங்க. அது எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா ஒரு சில இடங்களுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனா அந்த கற்களை வைத்து ஒரு முழு கோவிலையும் கட்டியிருக்காங்க அப்படின்னா அது இந்த இடத்துல இருக்கக்கூடிய கோவில் தாங்க. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலுடைய வரலாறு என்ன, இந்த கோவில்ல இருக்கிற கல்வெட்டுக்கள்ல என்ன தகவல் இருக்கு, இது எல்லாத்தையுமே இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். கோவிலுக்கு அந்த முகப்பு பகுதி உள்ள செல்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அந்த 4 தூண் நந்தி மண்டபம் ஒண்ணு இருக்குதுங்க. இந்த மண்டபத்துல இருக்கிற அந்த அடிப்பக்க அமைப்பு கூட அந்த செம்பாரம் கற்களால தான் வச்சிருக்கிறாங்க. அதுல இருக்கிற அந்த ஆதார பீடம் கூட செம்பாரம் கற்களால தாங்க இருந்திருக்கு. இன்னைக்கு இங்க நந்தி இல்ல. நந்தியோட அந்த தூண்ல ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா முருகரோட சிலை அம்சமும் இன்னொரு பக்கம் வந்து விநாயகரோட சிலை அம்சமும் இருக்குது. இது வந்து அந்த நந்தி மண்டபம். இதுக்கு அடுத்து இது வந்து அந்த நுழைவாயில், பிரதான நுழைவாயில். இந்த சிவன் கோவில் பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பார்த்த சிவன் கோவில். இன்னொன்னு இந்த ஊர்ல ஒரு சிறப்பம்சம் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா இந்த ஊர்ல இரண்டு சிவாலயங்கள் இருக்கு. இது கிழக்கு நோக்கி பார்த்த சிவாலயம், மற்றொன்று பாத்தீங்கன்னா மேற்கு நோக்கி பார்த்த ஒரு சிவாலயம். இந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சிவகங்கை மாவட்டம் ராதானூர் அப்படின்ற ஊர்ல முற்கால பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவாலயம்னே சொல்லலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் பழமைன்னு நமக்கு தெரிய வருது. அவ்வளவு பழமையான ஒரு சிவாலயம். சொல்லப்போனா ஒரு அழியும் தருவாயில இருந்த ஒரு சிவாலயத்தை இன்னைக்கு அரசாங்க பார்வைக்கு கொண்டு சென்று இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய வேலைப்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடமெல்லாம் வந்து ரொம்ப சிதிலமடைஞ்சிருந்துச்சு. இன்னைக்கு இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து அந்த பழமை மாறாம அதே மாதிரியான கற்களை வைத்து இந்த திருப்பணியை வந்து அரசாங்கம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்காகவே இந்து சமய அறநிலையத்துறைக்கு எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இதுல என்னென்ன கருவறையில என்னென்ன சாமி இருந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியலைங்க. உள்ள மூலவர் இருக்காரு, வாங்க உள்ள போலாம். இதுதான் வந்து அந்த மூலவருடைய கருவறை. இப்ப வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. நாங்க வரும்போது யாருமே இல்லை. இது வந்து மூலவரோட இந்த கருவறை. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், சாமி வந்து உள்ள இருக்காரு. கிட்டத்தட்ட ரொம்ப அம்சமான ஒரு சிலை அம்சம் பாத்தீங்கன்னா தெரியும். ரொம்பவும் அமைதியா இருக்குதுங்க. அதாவது பொதுவா வந்து கருவறை எப்பவுமே அமைதியா இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம இது பக்கத்துல வந்து வீடுகள் பெரிதளவுல கிடையாது. அதனால இந்த கோவில் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அமைதி அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஒரு உண்மையை சொல்லணும்னா ஒரு குண்டூசியை நீங்க கீழே போட்டா கூட சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு ஒரு அமைதி வந்து இருக்குதுங்க. ஒரு முற்கால பாண்டியர்கள் வழிபட்ட ஒரு கருவறைக்குள்ள இன்னைக்கு நாம நிக்கிறதே வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம்ங்க. இந்த கோவிலோட அந்த சுற்று சுவர்கள் எப்படி இருக்குது, இந்த கல்வெட்டு செய்திகள்லாம் என்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அதாவது காணொலியோட தொடக்கத்திலே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அதாவது சிவப்பு வண்ணத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த செம்பாரம் கற்கள் தான். அதாவது நீங்க பார்த்திருப்பீங்க செம்மண் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அமைப்புல கற்கள் இருந்தா எந்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி அமைப்பு தான் இங்க இருக்கிறது. இது எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு வந்து இப்ப நம்ம கல்லுல இருக்கோம்னா இதுல வந்து ஒரு பினிஷிங் இருக்கும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா அந்த பினிஷிங் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் கொத்துன மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கும். பொதுவா இந்த கல்லை அதிகபட்சமா எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் எதுக்கு பயன்படுத்திருக்காங்கன்னா உலைகள், அதாவது இந்த ஊது உலைகள், நம்ம பெரிய பெரிய உலைகளுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அங்க வந்து இது அதிகப்படியான வெப்பத்தை தாங்கக்கூடிய கற்கள்னால அந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா ஒரு சிவன் கோவில் முழுக்கவே இந்த கற்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற போது ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்குங்க. ஏன்னா நாங்க இப்பதான் வந்து முழுவதும் செம்பாரம் கற்களால செய்யப்பட்ட ஒரு சிவன் கோவிலை பார்த்திருக்கோம். ஒருவேளை நீங்க இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சிவப்பு வண்ணத்துலதான் இந்த கோவிலே வந்து முழுவதும் காட்சி கொடுக்குது. இந்த பக்கத்துல எல்லாமே பாருங்க, எல்லாமே சிவப்பு வண்ணத்துல காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு கோவிலா தான் இந்த கோவில் இருக்குதுங்க. இந்த கோவில்ல வந்து நிறைய கல்வெட்டுகள் இருக்குதுங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா கொடை தானங்கள் கொடுத்த கல்வெட்டுக்களை நம்மளால பார்க்க முடியுது. இதுல வந்து முதலாம் குலோத்துங்க சோழனோட கல்வெட்டும் நம்ம குலசேகர பாண்டிய மன்னரோட கல்வெட்டையும் நம்மளால பார்க்க முடியுதுங்க. இந்த கோவில்ல ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்னன்னா, இந்த கோவிலுக்கு ஒரு தூண் வந்து ஒரு பெண்மணி வந்து இந்த கோவிலுக்கு வந்து இதை வந்து தானமா வழங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு கல்வெட்டு செய்தியும் இந்த கோவில்ல கிடைக்குதுங்க. அதாவது அந்த காலத்திலே பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம், பெண்கள் எப்படி இருந்தாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்கன்னு தெரியும். அவங்க வந்து இந்த கோவிலுக்காக ஒரு தூணையே வந்து கொடை தானமா கொடுத்திருக்காங்க அப்படின்ற கல்வெட்டு செய்தி இங்க கிடைக்குது. இது மூலம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பெண்கள் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்றத இது மூலம் நம்ம எளிதா தெரிஞ்சுக்கலாங்க. ரொம்பவும் ஒரு சிறப்பான ஒரு கோவில். இந்த கோவிலோட பெயர் வந்து கல்வெட்டுல என்ன இருக்கு அப்படின்னா, திருக்கான பேர்கூற்றத்து பாலூரான ராஜராஜ நல்லூர் அப்படின்ற பெயர் தாங்க இந்த ஊருக்கு இப்ப பெயர் இருக்கு. அந்த காலத்துல இருந்திருக்கு. இன்னைக்கு இந்த ஊர் வந்து ராதானூர் அப்படின்ற பெயர்ல வந்து இந்த ஊர் அழைக்கப்படுது. அதாவது ஒரே ஊர்ல ரெண்டு சிவாலயம் இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த இடம் வந்து பாண்டியர்கள் காலத்துல இருந்திருக்கும் அப்படின்றத பாருங்க. ஏன்னா பொதுவா நிறைய ஊர்கள்ல சிவாலயங்களே கிடையாது. ஆனா ஒரே ஒரு ஊர்ல, ஒரு சின்ன கிராமம் தான் சிவகங்கை மாவட்டத்துல, இந்த மாவட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு சிவாலயம் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பம்சம் வாய்ந்தது. அதுவும் இது பாத்தீங்கன்னா முழுவதும் ஒரு சிவப்பு வண்ணத்தால செய்யப்பட்ட சிவாலயம்னே சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்கது. இந்த கோவிலோட அந்த லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம நேர்ல வந்து பாருங்க. இது வந்து நீங்க எப்படி வரணும்னா, சுரகணியில இருந்து இளையான்குடி செல்லும் சாலையில இந்த ஊர் இருக்குதுங்க. அதனால நீங்க நிச்சயம் நேர்ல வந்து பார்க்கலாம். இப்ப வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. எப்ப வந்து கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் நமது பக்கத்துல வந்து நம்ம பதிவிடுறோம். இந்த கோவில் வந்து, இந்த கோவிலோட திருநாமம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திருவிருந்தீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்துல இந்த கோவில் அழைக்கப்படுதுங்க. அதனால முடிந்த அளவு இப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்க ஒரு கோவில் வந்து சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு அப்படின்றத ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.